அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பதினெட்டாம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்று ரோகிணி மற்றும் மிருகசிருஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு நான்கு சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஏழு மலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய தடைகளையும் கஷ்டங்களையும் பார்த்துட்ருக்கீங்களா? நாமளும் மற்றவங்க போல் இதெல்லாம் மாறி நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு முயற்சி செய்தோம், அதில் தோல்வி அடைகிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நம்பிக்கை உணர்வு மிகுந்து காணப்படுவீர்கள். உங்களிடம் ஸ்திரத்தன்மை காணப்படும். உங்களுடைய மாறுபட்ட மாறுபாடற்ற மனநிலை காரணமாக திறமையான முடிவுகளை எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை எளிதாக மேற்கொள்ளவும் அதனை குறித்த நேரத்தில் முடிக்கவும் பணியிட சூழல் உகந்ததாக இருக்கும். மேல் அதிகாரிகளின் ஆதரவை பெற்று மகிழ்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பான உணர்வை பகிர்ந்து கொள்வீர்கள். இதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் காணப்படாது. உங்களுடைய மகிழ்ச்சியான மனநிலை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கட்டுப்பாடற்ற சூழ்நிலை காணப்படும். மந்தமான தருணங்கள் காணப்படும். எனவே இருப்பதை கொண்டு மகிழ வேண்டும். எதிர்காலத்திற்காக செயல்பட முயற்சிக்க வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. முறையாக திட்டமிடுவதன் மூலமாக சிறப்பாக செயலாற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை திரைப்படம் பார்த்தல் மற்றும் வெளியிடங்களுக்கு செல்லுதல் போன்ற நிகழ்ச்சிகள் மூலமாக மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படுகிறது. பயணத்தின் போது பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. யோகா பயிற்சியின் மூலமாக ஆறுதல் பெறலாம்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு காணப்படலாம். குறைந்த முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். சிறந்த செயல்திறன் மூலமாக திறமைகளை நிரூபிப்பீர்கள். தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். பணியை பொறுத்தவரை பணி சம்பந்தமான புதிய வாய்ப்பு உருவாகலாம். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்துவதன் மூலமாக பணியில் முன்னேற்றம் காணலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். குடும்ப வளர்ச்சி மற்றும் குடும்பத்தில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்ச்சி குறித்து ஆலோசனை ஆலோசிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். உங்களுடைய வங்கி இருப்பு உயரும். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய மன உறுதி மற்றும் தைரியம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்களை காண்பீர்கள். இன்று புத்துணர்ச்சியுடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். புதிய முயற்சிகளில் பங்கு கொள்வது உங்களுக்கு லாபகரமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை உங்களது திறமை காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். முறையாக திட்டமிடுவதன் மூலமாக பணிகளை உற்சாகமாக செய்வீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையின் துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் துணையிடத்தில் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று போதிய அளவு பணம் காணப்படும். கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் துடிப்பான நாளாக இருக்காது. ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பயணங்கள் மூலமாக ப பயனுள்ள பலனுள்ள மாற்றங்கள் ஏற்படலாம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படும். இதனால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது கடினம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படும். உறவில் சிக்கல்களை தீர்க்க துணையுடன் மனம் திறந்து பேச வேண்டும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படலாம். தேவையற்ற செலவுகள் கவலையை உண்டாக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை துணையின் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் வேண்டும். இதற்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டியது இருக்கலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையான அணுகுமுறையை பராமரிப்பதன் மூலமாக சாதகமான பலன்களை காண முடியும். சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரிடலாம். வெற்றிக்கான முறையாக திட்டமிட வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை மேற்கொள்ளும் பொழுது தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. பணியின் போது இன்று நீங்கள் விழிப்போடு கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். சமநிலை அணுகுமுறையை மேற்கொண்டு இன்று நல்ல புரிந்துணர்வை பராமரியுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய செலவுகள் உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். பணத்தை விவேகத்துடன் கையாள்வதன் மூலமாக நிதிநிலையை சிறப்பாக சமாளிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வதன் மூலமாக அமைதி பெறலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். இன்று அவருடைய அதன் மூலமாக லாபகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இன்று நம்பிக்கை உணர்வோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களுடைய செயல்திறன் அபாரமானதாக இருக்கும். பணிக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். இதனால் திருப்தியும் சாதித்த உணர்வும் உங்களிடம் காணப்படலாம்.
குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சி ஒன்றை பற்றி துணையோடு மனம் திறந்து பேசுவீர்கள். துணையுடன் கொண்டாடி மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக காணப்படலாம். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படலாம். ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இன்று காணப்படக்கூடிய குழப்பம் குழப்பமான சூழ்நிலை காரணமாக வருத்தத்தை இது உங்களுக்கு அளிக்கலாம். அத்தகைய சூழ்நிலை சூழ்நிலையை கையாள்வது கடினமாக இருக்கலாம். பணியை பொறுத்தவரை அதிகமான பணிகள் காணப்படலாம். நீங்கள் பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். பணிகளை திறம்பட செய்ய முறையாக திட்டமிட வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்பட்ட மனநிலையை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். எதையுமே லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலமாக நம்பிக்கை விளையும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி மற்றும் சளி தொல்லையால் அவதிப்பட நேரிடலாம். எரிச்சல் ஊட்டக்கூடிய உணர்வுகளை கையாள நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பதட்டமான மனநிலையில் இருப்பீர்கள். இசை கேட்பதன் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். விவாதம் செய்வதை தவிர்ப்பது, நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணிகளை சிறப்பாக செய்ய கவனமாக இருப்பது உதவியாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று ஸ்திரத்தன்மையை தக்க வைக்க துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. கூடுதல் செலவுகள் உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்கமின்மை காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மற்றும் தியானத்தில் ஈடுபடுவதன் மூலமாக ஆரோக்கியமாக இருக்கலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சியில் சில தடைகள் காணப்படும் என்றாலும் உறுதியாக இன்று சளைக்காத குணம் மற்றும் இது உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை எதிர்மறையான விளைவுகள், எதிர்மறை எண்ணங்கள் சிறப்பாக பணியாற்ற தடையாக இருக்கலாம். சில கட்டுப்பாடுகள் சிறந்த பலனை காண தடையாக இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை கவனமற்ற பேச்சு காரணமாக துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். உறவில் நல்லிணக்கம் காண நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் கலந்து காணப்படுகிறது. சேமிப்பை உயர்த்துவது கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பாதுகாப்பின்மை உணர்வு காரணமாக நரம்பு பிரச்சனை ஏற்படலாம். அமைதியாக இருந்து பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு சாதகமான நாளாக அமைகிறது. இதன் மூலமாக திருப்தி உண்டாகும். வெற்றிக்கான எளிய அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணியில் நீங்கள் திறமையாக செயல்படுவீர்கள். இதனால் திருப்தி கிடைக்கும். மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நண்பருடைய இல்ல விழாவில் பங்கு கொள்ள பயணம் மேற்கொள்ளும் போது துணையுடன் அமைதியான தருணங்களை கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். கணிசமான தொகைக்கான அதிர்ஷ்டம் சாதகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய நம்பிக்கை காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தை காண்பீர்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பயணம் காணப்படுகிறது. இது தொ இது புதிய தொடர்புகளை கிடைக்க பயனுள்ள வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நன்மையான பலன்கள் கிடைக்கும். கடினமான உழைப்பிற்கு பாராட்டு பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை பயணத்தின் போது துணையோடு மகிழ்ச்சியான தருணங்களை கொண்டாடி மகிழ்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். குடும்பத்திற்காக சிறிது பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணவு உட்கொள்வதன் மூலமாக திடமாக இருக்க முடியும். அசௌகரியத்தை சமாளிக்கலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.